நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
கரெக்டான டைமா லேட்டா?
கரெக்டா. வாங்க சந்தோஷ், அப்புறம் நாட்டுக்காரர் வந்துட்டாரு.
ரொம்ப நாள் ஆச்சு.
நிகழ்வுகள் இந்த இடத்துல நடந்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியான தருணம். அகில இந்திய பத்திரிகை ஊடக சங்கத்தின் சார்பாக அதாவது நிர்வாக அறிமுக கூட்டம். ஆக்சுவலா இது இன்னைக்கு ப்ரோக்ராம் பாத்தீங்கன்னா நிர்வாக அறிமுக கூட்டம். டாக்டர் ராஜேஷ்குமார் அவருடைய துணைவியார் வனஜா ராஜேஷ்குமார் அவர்கள் அதாவது மருத்துவ அணி, அதாவது மருத்துவ அணின்னு சொல்லிட்டு இந்த அகில இந்திய பத்திரிகை ஊடக சங்கத்துல டாக்டர் ராஜேஷ்குமார் அவர்கள் தலைவராக இருக்கிறார். அவருடைய துணைவியார் வந்து மாநில செயலாளராக அறிமுகப்படுத்த வேண்டிய சூழ்நிலையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு முன்பாக பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா எல்லா நிறைய நிகழ்ச்சி நம்ம போயிருப்போம், நிறைய நிகழ்ச்சிகள் பார்த்திருப்போம். இங்க ஒரு புதுமையான நிகழ்ச்சி, அதாவது நானே இப்பதான் பார்க்கிறேன். என்னுடைய நண்பர் தான் டாக்டர் வேல்முருகன் அவர்கள் என்னுடைய நண்பர். ஆனால் இந்த நிகழ்ச்சி புதுமையாக இருக்கிறது. அதாவது எல்லாரும் பாத்தீங்கன்னா நீங்களும் போயிருப்பீங்க, நிறைய நிகழ்ச்சி போயிருப்பீங்க, நிறைய பார்த்திருப்பீங்க, நிறைய நிகழ்ச்சிகள் பார்த்திருப்பீங்க. ஆனா எப்படின்னா வந்து எல்லாரும் தலைவருக்கு வந்து சால்வை போடுவாங்க, கரெக்ட் தானே? எல்லாரும் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, நிர்வாகிகள் வந்து தலைவர்களுக்கு சால்வை போடுவாங்க. ஆனா இங்க ஒரு புதுமையா என்ன பண்றோம், நம்ம தலைவர்கள் எல்லா நிர்வாகிகளுக்கும் யாருக்குமே இங்க வருகை தந்திருக்க அத்தனை பேருக்கும் ஒருத்தர் விடாம முதல் மரியாதை செலுத்தப்பட்டது. அதற்கு நாம வந்து ஒரு வரவேற்பு கொடுக்கணும்.
இது போன்ற விஷயங்கள் நம்முடைய தலைவர் டாக்டர் வேல்முருகன் அவர்களும் அதே போல இந்த நேரத்துல எப்பொழுதுமே ஒருத்தரை நான் பெருமையா பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணுவார் அவர். எங்க பார்த்தாலும் அவருடைய நிகழ்ச்சிகள் நிறைய இருக்கும். நல்லா பேசுவார், எங்க போனாலும் சிறப்பாக பேசக்கூடியவர். அதே போல ஒரு விஷயம் அவர் கையில எடுக்கிறார் சொன்னா முழுசா இறங்கி அருமையா செய்யக்கூடியவர் நம்முடைய வியாசை முரளி சார் அவர்கள். அவருக்கு வந்து நம்ம வந்து கை தட்டி தான் ஆகணும், நிறையவே கை தட்டலாம் அவருக்கு. ஏன்னா அவர் ஒரு நிகழ்ச்சி பண்றது என்பது பாத்தீங்கன்னா ரொம்ப சிரமமான விஷயம். சாதாரணமா யாரும் பண்ணிட முடியாது. ஆக்சுவலா ஒரு நிகழ்ச்சியை சாதாரணமாக யாரும் பண்ண முடியாது. நானாக இருந்தாலும் சரி, இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் சரி, ஒரு நிகழ்ச்சியை முழு மனதோட இறங்குவார். இது பண்ணணும்னு சொன்னா அதை அருமையாகவும் சிறப்பாகவும் செய்யக்கூடியவர் பாத்தீங்கன்னா முரளி சார். அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊடக சங்கத்துக்கும் சரி, இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டுக்கும் சரி, அவரு நம்ம வேல்முருகன் சாரோட வலதுகரமா இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இது வந்து வளர்ச்சி, இது வந்து வளர்ச்சி நல்லாவே போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் பத்திரிகையும் சரி, நம்முடைய சங்கமும் சரி, அதற்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவருக்கு மீண்டும் ஒரு முறை சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் கைத்தட்டுகளையும் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் நம்முடைய சங்கம் இன்றைய சூழ்நிலையில் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. பத்திரிகையாளர்கள் சிரமப்படுகிறார்கள், பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுகிறார்கள், பத்திரிகையாளர்கள் பெரும்பாலும் பாதிக்கப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் முதல் ஆளாக இறங்கி செயல்படக்கூடியவர் நம்முடைய அமைப்பு தலைவர் டாக்டர் வேல்முருகன் அவர்கள். ஏன்னா இதெல்லாம் நீங்க பதிவு பண்ணணும். நீங்க போயிட்டு நீங்க நிர்வாகிகள், நீங்கள் பத்திரிகை நிருபர்கள், நீங்கள் செல்லும் இடம், நீங்கள் இருக்கும் இடம், அங்கெல்லாம் வந்து நீங்க பதிவு பண்ணணும். நம்முடைய சங்கம் எப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, நம்முடைய சங்கத்தின் தலைவர் எப்படி செயல்படுகிறார், நம்முடைய சங்கத்தின் தலைவர் எப்படி பேர் எடுத்திருக்கிறார், அவர் பல போராட்டங்கள் நடத்தியிருக்கிறார், பல இடத்தில் பல பிரச்சனைகளை பார்த்திருக்கிறார். இதெல்லாம் வந்து நீங்க வந்து நிருபர்களும் சரி, அதாவது பத்திரிகை சங்கத்தில் உள்ள நிர்வாகிகளும் சரி, நீங்க எல்லாம் போனீங்கன்னா பத்திரிகையாளர் மத்தியில் பேச வேண்டும். நீங்க எல்லாம் நிகழ்ச்சிகள் நிறைய பண்ணணும். நீங்க எந்தெந்த ஏரியால இருக்கிறீங்களோ அங்கெல்லாம் வந்து நீங்களும் கூட்டத்தை கண்டிப்பா போடணும். இப்ப எப்படி முரளி சார் பண்றாரோ அதே போல நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகள், நீங்கள் சென்னையில இருந்தாலும் சரி, இல்ல சென்னையை தாண்டி வேற எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, ஆங்காங்கே ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் நீங்கள் நடத்த வேண்டும். ஒவ்வொரு நிர்வாகிகளும் அது உங்களுடைய கடமை. ஆக்சுவலா அப்பொழுதுதான் வந்து உங்களை அடையாளப்படுத்த முடியும். இது வந்து தலைவருக்காக இல்ல, தலைவரை தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும், அரசியல் தலைவர்களுக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியும், முக்கிய நபர்களுக்கும் தெரியும். ஆனால் உங்களை நீங்கள் அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் எந்த இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்களோ, நீங்கள் சென்னையில் இருந்தாலும் சரி, விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, கடலூர் மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, ராணிப்பேட்டையில் இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த பகுதியில் அமைப்பின் சார்பாக ஒரு நிகழ்ச்சி, ஒரு அறிமுக கூட்டம் அல்லது ஒரு பத்திரிகையாளர்கள் விழிப்புணர்வு கூட்டம் ஏதாவது ஒன்று நடத்துங்கள். அப்போது நீங்கள் வளருவீர்கள்.
நாங்கள் வளர்ந்து விட்டோம், நீங்கள் வளர வேண்டும், நீங்கள் வளருவீர்கள். புரியுதா உங்களுக்கு? இது கண்டிப்பா செய்யணும், நீங்களாம் வந்து செய்யணும், ஒவ்வொருத்தரும் செய்யணும். அதுக்காக தான் சங்கம். சங்கம் என்பது எப்படின்னா, நாங்க வரைக்குமே இப்ப வேல்முருகன் சாரும் முரளி சாரும் நடத்தி போட்டு சங்கம் இல்ல. ஒவ்வொருத்தரும் நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகள் நல்ல நிகழ்ச்சிகளை நடத்துங்கள், பத்திரிகையாளர்கள் விழிப்புணர்வு நடத்துங்கள், பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு குறித்து ஒரு விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடத்துங்கள். ஆங்கே தலைவர் வருவார், தலைவரை சார்ந்த அத்தனை நிர்வாகிகளும் வருவார்கள். அப்பொழுது நீங்கள் வளர்வீர்கள். புரியுதா? ஏன்னா எல்லாருமே நீங்க பத்திரிகை துறைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா உங்களை நீங்கள் அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது வந்து நிச்சயமா நீங்க ஒவ்வொருத்தரும் செய்யணும். அது கண்டிப்பா செய்தே ஆக வேண்டும். நீங்க செய்யணும். அது ஒரு கட்டளை மாதிரி இருக்கு. ஆக்சுவலா ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் இது ஒரு கட்டளை மாதிரி. தலைவர் சொல்லாவிட்டாலும் நான் சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் வந்து நிச்சயமாக அதை செய்யுங்கள் கண்டிப்பா. ஓகேங்களா? அதே போல இப்ப இந்த இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டர் பத்திரிகை நல்ல ஒரு முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதை வந்து நீங்கள் வந்து நல்லா பிரபலப்படுத்த வேண்டும். அதே போல அந்தந்த பகுதியில் நீங்க கொடுக்கக்கூடிய பகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய உங்களை சார்ந்த நிறைய இருப்பாங்க. அதாவது எப்படின்னு பாத்தீங்கன்னா பத்திரிகை துறை சார்ந்தவர்களை சொல்றேன் நான். அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சி உள்ளவர்கள் நிறைய கடன் ஆங்கெல்லாம் நீங்கள் வந்து விளம்பரப்படுத்த வேண்டும் இந்த பத்திரிகை வந்து. அப்பதான் உங்களுக்கு விளம்பரம் கிடைக்கும். இந்த விளம்பரத்தை நீங்கள் இந்த முரளி சார் இருக்கிறாரு. ஆக்சுவலா வந்து அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு விஷயமா பண்றாரு. உங்களுக்கு ஆக்சுவலா தெரியாது உங்களுக்கு சில விஷயங்களை. அவர் வந்து ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பத்திரிகை வெளியே வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அது போல நீங்கள் வந்து அவருக்கு ஆதரவா இருக்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் அவருக்கு ஆதரவாக செயல்பட்டால் நிச்சயமாக இந்த பத்திரிகை நல்லபடியாக வளரும். அடுத்து அது இப்ப இந்த முக்கியமான நிகழ்வுக்கு வருவோம். இப்பொழுது வந்து டாக்டர் ராஜேஷ்குமார் அவர் வந்து மருத்துவ அணியோட தலைவராக இருக்கிறார். சோ இப்ப பாத்தீங்கன்னா நிறைய ஆக்சுவலா வந்து ஏதாவது ஒரு நம்ம வந்து ஒரு நிகழ்ச்சியில நடத்தணும். ஏற்கனவே தயாநிதி சார் சொன்னாரு, இந்த இல்ல சார் நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்க, இருந்தாலும் அவர் சொன்னதை நான் திருப்பி வழிமுறைகிறேன். இந்த மருத்துவ அணி சார்பாக பத்திரிகை துறை சார்ந்தவர்கள், பத்திரிகை துறை சார்ந்த அனைத்து நபர்களுக்கும் ஏதாவது முரளி சாருக்காக, முரளி சாரே ஒரு நீங்களே ஒரு பிக்ஸ் பண்ணுங்க சார், ஒரு டேட் வச்சுட்டு இந்திய பத்திரிகை ஊடக சங்கத்தின் சார்பாக அதாவது நிர்வாக அறிமுக கூட்டம். ஆக்சுவலா இது இன்னைக்கு ப்ரோக்ராம் பாத்தீங்கன்னா நிர்வாக அறிமுக கூட்டம். டாக்டர் ராஜேஷ்குமார் அவருடைய துணைவியார் வனஜா ராஜேஷ்குமார் அவர்கள் அதாவது மருத்துவ அணி, அதாவது மருத்துவ அணின்னு சொல்லிட்டு இந்த அகில இந்திய பத்திரிகை ஊடக சங்கத்துல டாக்டர் ராஜேஷ்குமார் அவர்கள் தலைவராக இருக்கிறார். அவருடைய துணைவியார் வந்து மாநில செயலாளராக அறிமுகப்படுத்த வேண்டிய சூழ்நிலையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அதற்கு முன்பாக பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா எல்லா நிறைய நிகழ்ச்சி நம்ம போயிருப்போம், நிறைய நிகழ்ச்சிகள் பார்த்திருப்போம். இங்க ஒரு புதுமையான நிகழ்ச்சி, அதாவது நானே இப்பதான் பார்க்கிறேன். என்னுடைய நண்பர் தான் டாக்டர் வேல்முருகன் அவர்கள் என்னுடைய நண்பர். ஆனால் இந்த நிகழ்ச்சி புதுமையாக இருக்கிறது. அதாவது எல்லாரும் பாத்தீங்கன்னா நீங்களும் போயிருப்பீங்க, நிறைய நிகழ்ச்சி போயிருப்பீங்க, நிறைய பார்த்திருப்பீங்க, நிறைய நிகழ்ச்சிகள் பார்த்திருப்பீங்க. ஆனா எப்படின்னா வந்து எல்லாரும் தலைவருக்கு வந்து சால்வை போடுவாங்க, கரெக்ட் தானேங்க? எல்லாரும் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, நிர்வாகிகள் வந்து தலைவர்களுக்கு சால்வை போடுவாங்க. ஆனா இங்க ஒரு புதுமையா என்ன பண்றோம், நம்ம தலைவர்கள் எல்லா நிர்வாகிகளுக்கும் யாருக்குமே இங்க வருகை தந்திருக்க அத்தனை பேருக்கும் ஒருத்தர் விடாம முதல் மரியாதை செலுத்தப்பட்டது. அதற்கு நாம் வந்து ஒரு வரவேற்பு கொடுக்கணும். ஆக்சுவலா இது போன்ற விஷயங்கள் நம்முடைய தலைவர் டாக்டர் வேல்முருகன் அவர்களும் அதே போல இந்த நேரத்துல எப்பொழுதுமே ஒருத்தரை நான் பெருமையா பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணுவார் அவர். எங்க பார்த்தாலும் அவருடைய நிகழ்ச்சிகள் நிறைய இருக்கும். நல்லா பேசுவார், எங்க போனாலும் சிறப்பாக பேசக்கூடியவர். அதே போல ஒரு விஷயம் அவர் கையில எடுக்கிறார் சொன்னா முழுசா இறங்கி அருமையா செய்யக்கூடியவர் நம்முடைய வியாசை முரளி சார் அவர்கள். அவருக்கு வந்து நம்ம வந்து கை தட்டி தான் ஆகணும், நிறையவே கை தட்டலாம் அவருக்கு. ஏன்னா அவர் ஒரு நிகழ்ச்சி பண்றது என்பது பாத்தீங்கன்னா ரொம்ப சிரமமான விஷயம். சாதாரணமா யாரும் பண்ணிட முடியாது. ஆக்சுவலா ஒரு நிகழ்ச்சியை சாதாரணமாக யாரும் பண்ண முடியாது. நானாக இருந்தாலும் சரி, இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் சரி, ஒரு நிகழ்ச்சியை முழு மனதோட இறங்குவார். இது பண்ணணும்னு சொன்னா அதை அருமையாகவும் சிறப்பாகவும் செய்யக்கூடியவர் பாத்தீங்கன்னா முரளி சார். அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊடக சங்கத்துக்கும் சரி, இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டுக்கும் சரி, அவரு நம்ம வேல்முருகன் சாரோட வலதுகரமா இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இது வந்து வளர்ச்சி, இது வந்து வளர்ச்சி நல்லாவே போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் பத்திரிகையும் சரி, நம்முடைய சங்கமும் சரி, அதற்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவருக்கு மீண்டும் ஒரு முறை சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் கைத்தட்டுகளையும் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் நம்முடைய சங்கம் இன்றைய சூழ்நிலையில் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. பத்திரிகையாளர்கள் சிரமப்படுகிறார்கள், பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுகிறார்கள், பத்திரிகையாளர்கள் பெரும்பாலும் பாதிக்கப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் முதல் ஆளாக இறங்கி செயல்படக்கூடியவர் நம்முடைய அமைப்பு தலைவர் டாக்டர் வேல்முருகன் அவர்கள். ஏன்னா இதெல்லாம் நீங்க பதிவு பண்ணணும். நீங்க போயிட்டு நீங்க நிர்வாகிகள், நீங்கள் பத்திரிகை நிருபர்கள், நீங்கள் செல்லும் இடம், நீங்கள் இருக்கும் இடம், அங்கெல்லாம் வந்து நீங்க பதிவு பண்ணணும். நம்முடைய சங்கம் எப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, நம்முடைய சங்கத்தின் தலைவர் எப்படி செயல்படுகிறார், நம்முடைய சங்கத்தின் தலைவர் எப்படி பேர் எடுத்திருக்கிறார், அவர் பல போராட்டங்கள் நடத்தியிருக்கிறார், பல இடத்தில் பல பிரச்சனைகளை பார்த்திருக்கிறார். இதெல்லாம் வந்து நீங்க வந்து நிருபர்களும் சரி, அதாவது பத்திரிகை சங்கத்தில் உள்ள நிர்வாகிகளும் சரி, நீங்க எல்லாம் போனீங்கன்னா பத்திரிகையாளர் மத்தியில் பேச வேண்டும். நீங்களாம் நிகழ்ச்சிகள் நிறைய பண்ணணும். நீங்க எந்தெந்த ஏரியால இருக்கிறீங்களோ அங்கெல்லாம் வந்து நீங்களும் கூட்டத்தை கண்டிப்பா போடணும். இப்ப எப்படி முரளி சார் பண்றாரோ அதே போல நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகள், நீங்கள் சென்னையில இருந்தாலும் சரி, இல்ல சென்னையை தாண்டி வேற எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, ஆங்காங்கே ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் நீங்கள் நடத்த வேண்டும். ஒவ்வொரு நிர்வாகிகளும் அது உங்களுடைய கடமை. ஆக்சுவலா அப்பொழுதுதான் வந்து உங்களை அடையாளப்படுத்த முடியும். இது வந்து தலைவருக்காக இல்ல, தலைவரை தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும், அரசியல் தலைவர்களுக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியும், முக்கிய நபர்களுக்கும் தெரியும். ஆனால் உங்களை நீங்கள் அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் எந்த இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்களோ, நீங்கள் சென்னையில் இருந்தாலும் சரி, விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, கடலூர் மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, ராணிப்பேட்டையில் இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த பகுதியில் அமைப்பின் சார்பாக ஒரு நிகழ்ச்சி, ஒரு அறிமுக கூட்டம் அல்லது ஒரு பத்திரிகையாளர்கள் விழிப்புணர்வு கூட்டம் ஏதாவது ஒன்று நடத்துங்கள். அப்போது நீங்கள் வளர்வீர்கள். நாங்கள் வளர்ந்து விட்டோம், நீங்கள் வளர வேண்டும், நீங்கள் வளர்வீர்கள். புரியுதா உங்களுக்கு? இது கண்டிப்பா செய்யணும், நீங்களாம் வந்து செய்யணும், ஒவ்வொருத்தரும் செய்யணும். அதுக்காக தான் சங்கம். சங்கம் என்பது எப்படின்னா, நாங்க வரைக்குமே இப்ப வேல்முருகன் சாரும் முரளி சாரும் நடத்தி போட்டு சங்கம் இல்ல. ஒவ்வொருத்தரும் நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகள் நல்ல நிகழ்ச்சிகளை நடத்துங்கள், பத்திரிகையாளர்கள் விழிப்புணர்வு நடத்துங்கள், பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு குறித்து ஒரு விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடத்துங்கள். ஆங்கே தலைவர் வருவார், தலைவரை சார்ந்த அத்தனை நிர்வாகிகளும் வருவார்கள். அப்பொழுது நீங்கள் வளர்வீர்கள். புரியுதா? ஏன்னா எல்லாருமே நீங்க பத்திரிகை துறைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா உங்களை நீங்கள் அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது வந்து நிச்சயமா நீங்க ஒவ்வொருத்தரும் செய்யணும். அது கண்டிப்பா செய்தே ஆக வேண்டும். நீங்க செய்யணும். அது ஒரு கட்டளை மாதிரி. ஆக்சுவலா ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் இது ஒரு கட்டளை மாதிரி. தலைவர் சொல்லாவிட்டாலும் நான் சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் வந்து நிச்சயமாக அதை செய்யுங்கள் கண்டிப்பா. ஓகேங்களா? அதே போல இப்ப இந்த இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டர் பத்திரிகை நல்ல ஒரு முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதை வந்து நீங்கள் வந்து நல்லா பிரபலப்படுத்த வேண்டும். அதே போல அந்தந்த பகுதியில் நீங்க கொடுக்கக்கூடிய பகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய உங்களை சார்ந்த நிறைய இருப்பாங்க. அதாவது எப்படி பாத்தீங்கன்னா பத்திரிகை துறை சார்ந்தவர்களை சொல்றேன் நான், அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சி உள்ளவர்கள் நிறைய கடை ஆங்கெல்லாம் நீங்கள் வந்து விளம்பரப்படுத்த வேண்டும் இந்த பத்திரிகை வந்து. அப்பதான் உங்களுக்கு விளம்பரம் கிடைக்கும். இந்த விளம்பரத்தை நீங்கள் இந்த முரளி சார் இருக்கிறாரு, ஆக்சுவலா வந்து அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு விஷயமா பண்றாரு. உங்களுக்கு ஆக்சுவலா தெரியாது உங்களுக்கு சில விஷயங்களை. அவர் வந்து ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பத்திரிகை வெளியே வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அது போல நீங்கள் வந்து அவருக்கு ஆதரவா இருக்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் அவருக்கு ஆதரவாக செயல்பட்டால் நிச்சயமாக இந்த பத்திரிகை நல்லபடியாக வளரும். அடுத்து அது இப்ப இந்த முக்கியமான நிகழ்வுக்கு வருவோம். இப்போ வந்து டாக்டர் ராஜேஷ்குமார் அவர் வந்து மருத்துவ அணியோட தலைவராக இருக்கிறார். சோ இப்ப பாத்தீங்கன்னா நிறைய ஆக்சுவலா வந்து ஏதாவது ஒரு நம்ம வந்து ஒரு நிகழ்ச்சியில நடத்தணும். ஏற்கனவே தயாநிதி சார் சொன்னாரு, இந்த இல்ல சார் நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்க, இருந்தாலும் அவர் சொன்னதை நான் திருப்பி வழிமுறைகிறேன். இந்த மருத்துவ அணி சார்பாக பத்திரிகை துறை சார்ந்தவர்கள் பத்திரிகை துறை சார்ந்த அனைத்து நபர்களுக்கும் ஏதாவது முரளி சாருக்காக, முரளி சாரே ஒரு நீங்களே ஒரு ஃபிக்ஸ் பண்ணுங்க சார், ஒரு டேட் வச்சுட்டு.
பண்ணாம இருந்த காலம் உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிவி, வீடியோ, இந்த ரேடியோ எல்லாம் வந்த பிறகு அதை கன்சிடர் பண்ணாங்க. அதாவது மாற்றத்தை உள்வாங்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கு. அதே மாதிரிதான் இப்ப யூடியூப்னு ஒன்று வரும்போது அது பிடிக்காம இருந்தா கூட நம்ம அந்த மாற்றத்தை உள்வாங்கி தான் ஆகணும். ஆனா என்னன்னா பிரிக்க வேண்டிய இடத்துல இருக்கணும் நம்ம. ஏன்னா யூடியூப்ல இருக்கக்கூடிய எல்லாருமே பத்திரிகையாளராக நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. ஒரு சமூக பார்வையாளனாகவும் சமூகத்துக்கு சேவை செய்யக்கூடியவனாகவும் இருக்கிறவனை தான் நம்ம பத்திரிகையாளர்னு அடையாளப்படுத்துறோம். ஏன்னா அதுதான் நம்மளுடைய தார்மீக பொறுப்பு கூட. நிறைய பேருக்கு பத்திரிகையாளர்னா டிஃபினிஷன் தெரியாம இருப்பாங்க. என்ன அப்படின்னா பத்திரிகையாளர்னா நிறைய பேருக்கு என்ன அர்த்தம்னு கூட தெரியாது. ஆனா எங்களை பொறுத்தளவு ஒரு பத்திரிகையாளருங்கிறது சமூகத்துக்கு ஒரு நல்ல உதாரணமா ஒரு நல்ல விஷயங்களை மக்களுக்கு எடுத்துட்டு போகணும், ஒரு நல்ல மெசேஞ்சரா இருக்கணும். அவன் வந்து ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் மெசேஞ்சரா இருக்கணும். ஏன்னா இங்க எங்க ஒரு விஷயம் நடந்தாலும் அதை வெளிப்படுத்தக்கூடிய இடத்துல பத்திரிகையாளர் இருக்கான். அப்ப முதல்ல நமக்கு தனி ஒழுக்கம் வேணும். அந்த தனி ஒழுக்கம் நமக்கு முதல்ல இருந்தாதான் ஒரு நல்ல பத்திரிகையாளனா மாற முடியும். நம்ம இன்னொருத்தருக்கு போய் அட்வைஸ் பண்ணக்கூடிய இடத்துல நம்ம அந்த தகுதியை நம்ம வளர்த்திக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு தகுதியா நான் பாக்குறேன். அதே மாதிரி நேர்மையா இருக்கக்கூடிய இடத்துல ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பாத்தீங்கன்னா இன்னைக்கு பத்திரிகைங்க பாத்தீங்கன்னா சார்புடைய பத்திரிகையாளர்கள் அதிகமாயிட்டாங்க. சார்புடையவர்கள்னா ஒரு அரசியல் அமைப்பையோ இல்லை ஏதோ ஒரு இயக்கத்தையோ அப்படி சார்புடைய பத்திரிகையாளர்கள்லாம் இருக்காங்க. பட் நம்ம சார்புடையவர்களா இருக்கக்கூடாது. அரசியல் எல்லாருக்கும் தேவை. நான் கூட ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவனா இருப்பேன். ஆனா பத்திரிகை துறைன்னு வந்துட்ட பிறகு எனக்கு அரசியல் கட்சி என்னுடைய சார்பு அரசியலை நான் வந்து போக்கஸ் பண்ணக்கூடாது. எனக்கு பிடிக்காத அரசியல் கட்சியையும் நான் தனிப்பட்ட கருத்தை சொல்லக்கூடாது. அங்க நேர்பட பேச பழகிக்கணும். குற்றத்தை தெரிந்து அதை பற்றி எழுதக்கூடிய ஒரு தன்மையுள்ளவனாக நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டும். நீ தனியா யாருக்கு வேணா நம்ம ஓட்டு போட்டுப்போம், அது நம்மளுடைய தனிப்பட்ட விஷயம். ஆனா பத்திரிகையாளனாக இருந்து நம்மளுடைய தனி விருப்பு வெறுப்புகளை பொது வெளியில வந்து பதிவிடக்கூடாது. அது ஒரு மிகப்பெரிய தகுதியா இருக்கணும். ஏன்னா சமநிலை பார்வை தான் ஒரு பத்திரிகையாளனுக்கு முழு நல்ல ஒரு அடையாளம் என்பதை இங்கே நான் பதிவிடுகிறேன். மேலும் வந்து ரொம்ப கடந்து வந்துட்டோம், கொஞ்சம் சோர்வாக கூட இருக்குது. இருந்தாலும் எனக்கு ஒரு சோர் இந்த அளவுக்கு இவ்வளவு தூரம் நான் கடந்து வந்திருக்கோம் நாங்களாம் அப்படின்னா எனக்கு ரொம்ப உறுதுணையா பெஞ்சமின் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 35 ஆண்டு காலத்துக்கு மேல என்னுடைய நண்பர், என்னுடைய வெல்விஷர் அவரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த மாதிரி வர்ற பாதையில நிறைய நண்பர்களும் வெல்விஷரும் வந்துட்டே இருக்காங்க. பின்னாடி உக்காந்துட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜாம்பவான் ஆயிட்டாங்க. பெட்டு வெங்கடாஸ் சாரு, அப்புறம் தனசேகரு, நம்ம பாபு சார், அவரு எங்க நம்ம பாபு இருக்கிறாரு, எல்லாம் இருக்கிறாங்க. ஸ்ரீராமன் இருப்பாரு, நிறைய பேர் இருக்கிறாங்க. செங்கை ஆனந்தன் சார் எல்லாம் சொல்லலாம், தயாநிதி சார், எல்லாரும் பாத்தீங்கன்னா எல்லாரும் 17-18 வருஷம்.